அன்பானவர்களே, இந்த செய்தியை பாருங்களேன். வெள்ளி பொருள்களையும் அடகு வைக்கலாம், ரிசர்வ் வங்கி வெளியிட்டது. நகை கடனுக்கு கடும் கட்டுப்பாடுகள். தங்கத்தின் மதிப்பில் 75% மட்டும் பணம் உரிமை ஆதாரம் கொடுக்க வேண்டுமா? ஏங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆமாம், நம்ம பிரதம மந்திரி மோடி அவர்கள் 500 ரூபா 1000 ரூபா எப்படி செல்லாதுன்னு சொன்னாரோ அதே மாதிரி ஒரு நாள் தங்கம் செல்லாதுன்னு சொல்லிடுவார். ஏன்னா தங்கத்தை விட பெருமை மிக்கது இரும்பு. இரும்பை வச்சு வீடு கட்டலாம். தங்கத்தை வச்சு தான் மயிரை போடுங்க முடியும். ஏங்க, சேட்டு ஆனானப்பட்ட சேட்டு 100 கிலோ 200 கிலோ 500 கிலோன்னு அவன் கடைக்குள்ளார தங்கத்தை வச்சுருக்கிறான். தரித்திரம் தங்கம், புரியுதா? ஆனால் பார்த்தீங்களா, வெள்ளி மோதிரம் தான் போட்டிருப்பான். வெள்ளி மோதிரம் சேட்டு வாங்குவான். இப்போ ரிசர்வ் பேங்கும் வாங்குதான். எதுக்கும் பார்த்துங்க, வருங்காலத்தில் தங்கம் செல்லாதுன்னு சொல்லிடுவான். ஆமாம், ஒரு பவுன் 100 ரூபாய்க்கு வந்துடும். இரும்பு பத்திரம் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி கைலாங்கடையில் தான் வாங்குவான். ஒரு காலத்தில் பேங்க்லேயும் வாங்குவான்.